எல்லாம் வல்ல அருள் தந்தை அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் காலங்காலமாக நமது இந்திய பெருநாட்டில் சாகாத ஒரு நிலையை பெற்று வாழ்கின்ற உத்தமர்கள் வரிசையிலே சென்ற நூற்றாண்டிலே நம்முடைய பெருமானார் அருட்பிரகாச வள்ளலார் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று தன்னுடைய உடலை மண்ணில் புதைத்து கொள்ளாமலும் தீயிட்டு கொளுத்து கொள்ளாமலும் மிக அற்புதமான சித்தியை செய்து கொண்டார்கள். அதை அவர் வாயிலாகவே சொல்வார், இந்த உலகத்தில் மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட நம்மவர்கள் காலம் உள்ளபோதே கடவுள் நிலை அறிந்து அம்மயம் ஆதல் வேண்டும் என்று சொன்னார்கள். நம்முடைய உள்நிலை என்ன என்பது நமக்கு புரியாத ஒன்று. நமக்கு இரண்டு பக்கம் இருக்கு. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் எழுதியிருக்காங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் உள் வெளி ரெண்டு இருக்கும். மேலே தான் நமக்கு தெரியுது. உடலை பற்றி, நம்முடைய மேல் உடம்பை பற்றி தான் நமக்கு தெரியும். ஆனால் உள்ளே என்ன நடக்கிறது என்பது நமக்கே தெரியாத ஒன்று, உள்ளுடம்பு. ஆக அந்த உள் உடம்பை அறிந்து கொள்வதுதான் இந்த சாகா கல்விக்கு ஏதுவாகிறது. நம்முடைய உள் உறுப்புகளை பற்றிய அறிவு நமக்கு தேவை. அதை நம்முடைய சித்தர் பெருமக்கள் எல்லாம் அற்புதமாக எந்த கல்லூரியிலும் சென்று எந்த மருத்துவரிடத்திலும் சென்று உடல் கூறு ஆராய்ச்சி செய்யாமலே தங்களுடைய சித்தத்தினாலே மனதை வென்று புத்திக்கு அப்பால் சென்று சித்தத்தினாலே தெளிவுபட உள் உறுப்புகள் எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்பதை தெரிந்து தேர்ந்து எழுதினதுதான் சித்த வைத்தியம், சித்தர்கள் சொன்னது. அந்த சித்தத்தை நிறுத்துகின்ற பொழுதுதான் அந்த பேரறிவாளர்களாக மாறி தனக்குள்ளாக நடக்கின்ற அத்தனையும் அவர்கள் கைவசப்படுத்தி தாங்கள் தங்களை வென்றவர்களாக, தங்களை அறிந்தவர்களாக, இந்த உலகத்தை அறிந்து கொள்வதை விட என்னை நான் அறிந்து கொள்வதும் உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதும் தான் மிகப்பெரிய அறிவு திறன். நாம் அறிவால் பெற வேண்டிய ஒரே அனுபவம் அக அனுபவம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். அக அனுபவம் அன்றி வேறு ஒரு அனுபவம் அல்ல. ஆகினால்தான் வள்ளல் பெருமானார் அவர்கள் அருட்பெருஞ்சோதி அகவலை எழுதி அருளினார்கள். இந்த மரணமிலா பெருவாழ்வு சாகா கல்வி என்று வள்ளல் பெருமான் சொல்லுவதை ஞானசரி என்ற பாடலிலே